சிலை கடத்தல் வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் அந்த வழக்கு கடந்து வந்த பாதையை தற்போது பார்க்கலாம்.
சிலை கடத்தல் வழக்கு கடந்து வந்த பாதை. 2017ஆம் ஆண்டு ஜூலை 21ஆம் தேதி சிலை கடத்தல் வழக்கில் விசாரணை அதிகாரியாக ஐஜி பொன் மாணிக்கவேலை உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் நியமித்தார். ஐஜி பொன் மாணிக்கவேலின் நியமனத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு 2017ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மேல்முறையீடு செய்தது. அதன் பிறகு செப்டம்பர் மாதம் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அதே மாதத்தில் தமிழக அரசின் மேல்முறையீட்டால் ஐஜி பொன் மாணிக்கவேலின் விசாரணை 2 மாதங்கள் தாமதமாக தொடங்கியிருந்தது. மேல்முறையீடு தள்ளுபடியான பிறகு சிலை கடத்தல் விசாரணைக்கு என 200 காவலர்களை தமிழக அரசு ஐஜி பொன் மாணிக்கவேல் தலைமையில் ஒதுக்கியது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இந்த ஆண்டு மே மாதம் வரை பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சிலைகள் மீட்கப்பட்டன. மேலும் அரசு அதிகாரிகள் உட்பட பலரும் கைது செய்யப்பட்டனர். 2018ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஐஜி பொன் மாணிக்கவேலுக்கு ரயில்வே காவல் பணி கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டது. ஜூலை 31ஆம் தேதி காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் சிலை செய்ததில் மோசடியில் ஈடுபட்டதாக அறநிலையத்துறையின் கூடுதல் ஆணையர் கவிதா கைது செய்யப்பட்டார். ஆகஸ்ட் 1ஆம் தேதி நீதிமன்றத்தால் சிலை கடத்தல் பிரிவு அமைக்கப்பட்ட ஓராண்டு ஆன போதிலும் விசாரணை அறிக்கை இன்னமும் வழங்கப்படவில்லை என தமிழக அரசு குற்றம் சாட்டியது. அதே நாளில் சிலை கடத்தல் வழக்குகளை சிபிஐக்கு மாற்ற தமிழக அரசு கொள்கை முடிவொன்றை எடுத்தது. இதனையடுத்து ஐஜி பொன் மாணிக்கவேலின் செயல்பாடுகளில் திருப்தி இல்லை என கூறி சிலை கடத்தல் வழக்குகளை ஆகஸ்ட் 2ஆம் தேதி சிபிஐக்கு மாற்றி தமிழக அரசு ஆணை பிறப்பித்தது. சிலை கடத்தல் வழக்குகள் சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டதற்கு திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின், பாமகவின் அன்புமணி உட்பட பல தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.